என்னுடைய பேர் வந்து எம்எஸ் சண்முகம். நான் வந்து சென்னை முகப்பேரில் இருந்து வரேன். எனக்கு வந்து சொரியாசிஸ்ன்ற இந்த டிசீஸ் வந்து ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி ப்ளஸ் இயராக இருந்திருக்கு. நான் வந்து நிறைய அலோபதி டாக்டரு, இங்கிலீஷ் மெடிசன் நிறைய எடுத்திருக்கேன். நான் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு செவன்டீன் இயர்ஸாக எடுத்திருக்கேன். அந்த டைமுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு ஒரு சொல்யூஷனே இல்லாமல் இருந்தது. அதுக்கு என்னுடைய ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற கொலீக் வந்து எனக்கு வந்து ஆர்ஜேஆர் போங்க, நல்ல ஒரு இது இருக்குது, எனக்கு அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்து என்கிட்ட வந்து இதை ரெஃபர் பண்ணார். சரி, ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம், அங்கேயும் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னும் போது ஃபஸ்ட்டு டைம் எனக்கு வந்து ஸ்டொமக் க்ளீன் பண்ணணும் அப்படின்னாங்க. சரி, ஃபஸ்ட்டு மந்த் வந்தோம், அதேமாதிரி டேப்லெட் அதெல்லாம் வாங்கிட்டு இருந்தோம். செகண்ட் டைமும் வந்து எனக்கு வரும்போது, இல்லை நீங்கள் வந்து கையில் வந்து ரொம்ப ட்ரையாக வெள்ளை வெள்ளையாக கொட்டும், அது அது சொரிஞ்சு சொரிஞ்சு நம்மளுக்கு இதுவாகவே இருக்கும். அது அந்த மாதிரி இது வரும்போது எனக்கு வந்து இங்கே ஸ்டீமில் ஆயில் மாதிரி பண்ணி ஸ்டீம் இது பண்ண சொன்னாங்க. அதுவும் பண்ணேன். அதர் தென் பார்த்திங்கன்னா நான் வந்து பவுட்ரு, அந்த ஆயில் அண்ட் க்ரீம், அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்க அந்த க்ரீம் போட்டால் தான் அது ட்ரை போயிட்டு உங்களுக்கு நார்மல் ஸ்கின்னு இதுவாகும், கொஞ்சம் கொஞ்சமாக இதுவாகுனாங்க. எனக்கு பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக இருந்தது. அதேமாதிரி இந்த இடம், இங்கே இந்த இடம், இந்த இடம், தென் இந்த சைடு எல்லாமே இருந்தது. இங்கே அப்புறம் பின்னாடி முதுகு எல்லாமே இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடியூஸ் ஆகிட்டு நிறைய சேஞ்சஸ் தெரியுது. நல்லா சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. இப்போ வந்து டாக்டரை பார்த்தா அந்த டாக்டர் சொன்னாங்க, திருப்பி நீங்கள் இதை கண்டினியூ பண்ணுங்கள் கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் எனக்கு நல்ல ஹாப்பியும் இருக்குது. பட் அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்து வெளில வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. Thank you, thank you so much, thank you.
R J R Herbal Hospital.